வணக்கம். ஸ்ரீ காளியம்மன் சரணம், ஸ்ரீ காளியம்மனை போற்றி. நான் உங்கள் அன்பு தோழர், அன்பு நண்பன் கார்த்திகேயன். நம்மள ஆவலா காத்திருக்கக்கூடிய 2026ஆம் ஆண்டுக்கான புத்தாண்டு ராசி பலன்கள். இந்த 2025 நம்ம என்னென்ன கஷ்டத்தை கொடுத்துருக்கலாம், சிலருக்கு நல்லதையும் கொடுத்துருக்கலாம். இப்படி பண்ண 2025 ஆண்டு முடிந்து 2026ஆம் ஆண்டு புதிய ஆண்டு. இந்த புதிய ஆண்டு நமக்கு எப்படி இருக்க போகுதுங்கிறத 12 ராசிக்காரங்களுக்கும் 12 லக்னக்காரங்களுக்கும் தெளிவா கொடுத்துக்கோங்க. வீடியோட ஸ்டார்டிங்ல இருந்து வீடியோட எண்டு வரைக்கும் பாருங்க. ஏன்னா வீடியோட எண்டுல வந்து நிறைய இம்பார்ட்டன்டான செய்திகள் கொடுத்துருக்கேன். ஏன்னா ஒவ்வொரு வீடியோ தொடக்கத்தையும் நம்ம பார்ப்போம், ஸ்கிப் பண்ணிட்டு உள்ள போய். ஏன்னா வீடியோட எண்டுல பார்க்கும்போதும் வீடியோ மிடில போய் நிறைய செய்திகள், உடல் நலத்துல இருந்து, உங்களுடைய ஆரோக்கியத்துல இருந்து, உங்களுடைய வருமானம் எப்படி இருக்கும், கடன் தீருமா தீராதா, திருமணம் ஆகாம இருக்க எத்தனை பேர் திருமணம் ஆகுமாக, ராசி வகையிலையும் லக்ன வகையிலையும் நான் கொடுத்துருக்கோம். இப்ப நீங்க வந்து மேச ராசியா இருக்கீங்கன்னா மேச ராசி பலனை எடுத்து பாருங்க. அதே நீங்க மேச ராசி சார் நான் வந்து கடக லக்னம் கடக ராசியை சொல்லக்கூடிய பலனை எடுத்து மெர்ச் பண்ணி பாருங்க. மெர்ச் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு அக்யூரசி கிடைக்கும்னா ராசி பிளஸ் லக்னம் ரெண்டுமே சேர்ந்துதான் உங்களுடைய ஜாதக கட்டம். அப்போ இந்த ரெண்டுத்துக்குமே பலனை எடுத்து பார்த்துக்கோங்க. நீங்க இப்பதான் முதல் முறை நம்ம சேனல் வீடியோஸ் பார்த்தீங்கன்னா ஒரு விலை மதிப்பில் பண்ணி சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி கொடுங்க. அதே மாதிரி கன்வர்ஸா வீடியோ பார்த்துட்டு இருக்கீங்க, பட் ஆனால் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்தீங்கன்னா உங்க விலை மதிப்பில் போனால் சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணி கொடுங்க. நம்ம வீடியோக்கு லைக் பண்ணுங்க. ஒரு தனிப்பட்ட ஜாதகத்தை பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா ஸ்கிரீன்ல நம்பர் கொடுத்துருங்க, நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. அதே மாதிரி இந்த வீடியோவை நண்பர்கள் கூடயும் உறவினர் கூட இந்த வீடியோ அப்படியே பகிர்ந்துக்கோங்க. நம்ம வீடியோ அப்படியே லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. அதாவது பொதுவா ஒவ்வொரு கிரகத்துக்கும் 2026 என்ன மாதிரி பலனை கொடுக்க போகுது. இதுல வந்து பாத்தீங்கன்னா பலருக்கு வந்து பாத்தீங்கன்னா 2026 வந்து எக்கச்சக்கமான எக்ஸ்பெக்டேஷன் வச்சிருப்பாங்க. எக்கச்சக்கமானது இருக்கும். இதை பண்ணணும், இது செய்யணும், நான் யூஎஸ் போகணும், நான் ஃபாரின் போகணும், நான் வந்து வாழ்க்கையில இந்த பிசினஸ் ஆரம்பிக்கணும், இந்த ஆண்டு நான் வந்து திருமணம் முடிச்சணும், இந்த டிகிரி முடிக்கணும், எக்கச்சக்கமான கனவுகள் இருக்கும் இல்லைங்களா? இந்த கனவுகள் உங்களுக்கு வந்து எந்த உள்ள ஆதாயத்தை கொடுக்கும், இந்த கனவுகள் இந்த 2026 பலிக்குமா பலியாம தெளிவா நம்ம பார்த்துட்டு வருவோங்க. மிதுன ராசி 2026 புத்தாண்டு பலன்கள் எப்படின்னு பார்த்து வரணும். இந்த மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த 2026 நல்ல ஒரு ஆண்டை தான் நான் பார்க்க போறேன். ஒரு குறைய சொல்ற மாதிரிலாம் இல்லை. இந்த வீடியோ முழுசா பாருங்க, ஸ்கிப் பண்ணாது. இந்த வீடியோ மிடில் நிறைய செய்திகள் சொல்லியிருக்கேன். இந்த வீடியோட கடைசிலையும் என்ன அடங்கா செய்திகள், என்ன அடங்கா வழிபாடு எப்படி பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். சோ அப்போ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ண முழுசா பாருங்க. இப்போ வாங்க, புதனை ஆட்சி நாயனாக கொண்ட இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த 2026 எப்படி இருக்க போகுதுன்னு பார்த்துட்டு வருவோம். 2026ல மெயினா நான் சொல்லக்கூடியது வந்து பாத்தீங்கன்னா சனி பகவான் 10ஆம் இடத்துக்கு உட்காரும் போது அதிர்ஷ்ட மலைங்க. என்ன மாதிரி அதிர்ஷ்ட மலையா இருக்கும்? ஜாப் வகையில, ஜாப் சேஞ்சஸ் வகையில அதிர்ஷ்ட மலை இருக்க போகுது. ஏன்னா சொல்றேன்னா சனி 10ல வந்து உட்கார்ந்தாவே நமக்கு வந்து ஜாப் ஆஃபர்ஸ் நிறைய வந்துகிட்டே இருக்கும். ஆனா 2025 சனி பகவான் இருக்காரு, ஆனா பெரிய அளவுல ஆஃபர்ஸ் இல்லையே சார்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜூன் மாசம் அது வந்து பாத்தீங்கன்னா குரு வந்து ரெண்டாம் இடத்துக்கு வரும். குரு ரெண்டாம் இடத்துக்கு வரும். குருவோட பார்வைகள் 10ஆம் இடத்துல இருக்கும். ஆக்சுவலா குருங்கிறதே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா 10ஆம் இடத்து அதிபதி தான், கேந்திராதிபதினு சொல்லுவோம். 10க்கும் 7க்கும் அது ரெண்டு கேந்திரத்துக்கு அதிபதி, கேந்திராதிபதி ரெண்டாம் இடத்துல வருவார்.
10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். தனக்காரகன் தன் ஸ்தானத்தை தானே பார்க்கிறார். அப்போ 10ஆம் இடம் வலுவாக போகுதுங்க. 10ஆம் இடம் உங்களுக்கு நல்ல வலுவாக போகுது. 10ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகம் சனி, சனியையும் குரு பார்க்கிறார். சனியையும் குரு பார்க்கும்போது சனிங்கிறது தொழில் கர்மகாரகன், எல்லாரையும் பொதுவா கர்மக்காரகன் தொழில்காரகன் சனி. உங்களை எடுத்து பார்க்கும்போது அட்டமாதிபதியும் அவர் தான், உங்களுக்கு வந்து பாக்கியாதிபதி அவர். அட்டமாதிபதி பாக்கியாதிபதி 10ஆம் இடத்துல உட்கார்றாருங்க. கேந்திரத்துல பாவிகள் அமர்ந்தால் யோகத்தை கொடுக்கும். 1 4 7 10 கேந்திரம், கேந்திரத்துல பாவிகள் இருப்பேன், அந்த கேந்திரத்துல நல்லா இருக்கும். என்ன பாவி அமர்றாரு? சனி அமர். அப்போ வேலையை கொடுக்க போறாரு, வேலை வாய்ப்பு மூலியமா ஆதாயத்தை கொடுக்க போறாரு. அப்ப வேலை வாய்ப்பை சனி பகவான் கொடுக்கணும்னா நம்ம வேலைக்கு நிறைய நம்ம ஜாப் அப்ளை பண்ணும்போது உங்களுக்கு நல்ல நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி வருவதற்கு வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. அப்ப ஜாப் ஆஃபருங்கிற மலையில நனைய போறீங்க நீங்க. அப்போ ஏன்னா இன்னையிலேருந்தே என்ன பண்ணுங்க, எங்கெங்க நம்ம வந்து எந்தெந்த கம்பெனி நம்ம இலக்கா வைக்கிறோம், இல்ல எந்தெந்த தொழில் நம்ம இலக்கா வைக்கிறோமோ அதுக்கான அப்ளிகேஷன் போடலாம், ரெடியா இருந்துக்கோங்க. வெளிநாடு போறேன் சார், தாராளமா போங்க. வெளிநாடு போறேன் சார், நான் போகலாம், தாராளமா போங்க. 2026 ஜூன் வரைக்கும் வந்து போனா இந்த குரு பகவான் மிதுனத்து மேலதான் உட்காந்துருப்பார். மிதுனத்து மேல குரு அமரும் போது எப்படின்னா ஒரு தனிமையை ஃபீல் பண்ணியிருப்போம், ஒரு தனிமையை ஃபீல் பண்ணியிருப்போம். காதல்ல பிரிவினைகள் ஏற்பட்டிருக்கும். காதலி விட்டுட்டு நம்மள பிரிஞ்சு போயிருக்கலாம். சிலருக்கு காதல் எனக்கு வேண்டாம் சொல்லிட்டு பிரேக்கப் ஆகி வந்திருக்கலாம். இது மாதிரி நிறைய குடைச்சல்கள் இருந்திருக்கலாம். வேலை ரீதியாகவும் அழுத்தம் என்னென்னமோ பிரச்சனைகள் போயிட்டு வந்திருக்கு. இந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு 2026. இந்த 2026ல உங்களுக்கு எடுத்து பார்க்கும்போது இந்த மிதுன ராசினா மிதுனனாவே வந்து காற்று தத்துவ ராசி. காற்று தத்துவ ராசிகள்ல இந்த மிதுனம் இருக்கும் போது எப்பவுமே ஒரு ஆக்டிவாவே இருக்கும். எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒரு ஆக்டிவாவே இருக்கும். எப்பவுமே டபுள் மைண்ட் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா மிதுனம் பார்த்தா ரெண்டு உட்காந்துருக்கும். அந்த சிம்பிளே பார்த்தீங்கன்னா ரெண்டு பொம்மை மாதிரி உட்காந்துருப்பாங்க. செய்யலாமா வேணாமா, செய்யலாமா வேணாமா, போகுமா வேணாமா, இது மாதிரி டபுள் எண்ணங்கள் இருந்துகிட்டே இருக்கும் இந்த மிதுன ராசி மிதுன லக்ன நண்பர்கள். வேலைன்னு வந்துட்டா கெட்டிக்காரங்க, வேலைன்னு வந்துட்டா கெட்டிக்காரங்க. புதிய புதிய விஷயங்களை கத்துக்கிறதுலயும் கெட்டிக்காரங்க. ஏன் இன்னும் சொல்ல போனா ஒரு வேலையே தெரியாத இடத்த கொண்டு விட்டு அவர் வேலை செய்யுன்னு சொன்னா அந்த யுக்திய புரிஞ்சுக்கிட்டு அந்த வேலையை செய்து வெற்றிகரமாக முடிக்கக்கூடிய திறமையும் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கும் மிதுன லக்னக்காரங்களுக்கும் இருக்கும். ஏன்னா புதன்ங்க வித்தக்காரகன், வித்யாகாரகன் சொல்லக்கூடிய புதன் இவங்களோட ஆட்சி நாயகன். சோ அப்படி இருக்கும் பட்சத்துல குரு பகவான் ரெண்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆவார். ஜூன் மாதம் 2ஆம் தேதி ரெண்டாம் இடத்துக்கு வந்தாருன்னா என்னன்னா குடும்ப ரீதியாக இருந்த பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வரும். குடும்பத்துல நல்ல விஷயங்கள் சுபிட்சங்கள் நடக்கும். குடும்பத்துல நல்ல விஷயங்கள் சுபிட்சங்கள் நடக்க போகுது. ஏன் நான் சொல்றேன்னா ரெண்டாம் இடத்துல அமரக்கூடியது சுப கிரகம். இந்த ரெண்டாம் இடத்தை எந்த ஒரு பாவ கிரகமும் பார்க்கவில்லை, புரியுதா? அப்படி இருக்கும்போது இந்த ரெண்டாம் இடத்துக்கு இந்த கோச்சார அமைப்பு சொல்றேன், உங்க சுய ஜாதகத்துல எப்படின்னு நமக்கு தெரியாது. சுய ஜாதகம் நீங்க அந்த ஆரோஸ்கோப்பை நீங்க செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்பதான் உங்களுக்கு ஜனகாலத்துல ரெண்டாம் இடத்த வந்து பாவகிரகமா நம்ம எதுவும் பண்ண முடியாது. இந்த கோச்சாரத்துல இந்த கோச்சார பலன்கள்ல 2026ல ரெண்டாம் இடத்த எந்த பாவ கிரகமும் பார்க்கல, சனியும் பார்க்கல, ராகுவும் பார்க்கல, அதே மாதிரி கேதுவும் வந்து அமரல. சோ இப்படி இருக்கும் பட்சத்துல என்ன நான் சொல்றேன்னா, இந்த காலகட்டத்துல குரு 2ல தனக்காரகன் கேந்திராதிபதி ரெண்டாம் இடத்துல, ஏழாம் இடத்துக்கும் அவர் தான் உங்களுக்கு, அதே மாதிரி 10ஆம் இடத்துக்கு அது அவர் ரெண்டாம் இடத்துல வந்து உட்கார்றாரு. என்ன சார் நடக்க போகுது? வேலையில முன்னேற்றம் ஃபர்ஸ்ட் பாயிண்ட், தொழில்ல ஆதாயம், புதிய புதிய வேலை வாய்ப்பு வந்து குமிய போகுது ஃபர்ஸ்ட். ரெண்டாவது, இந்த இடம் ஏழாம் இடம் இல்லைங்களா, திருமணத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்க போகுது. சிலர் சொல்லுவாங்க, சார் நான் 5 வருஷமா வரன் பார்த்துக்கிட்டே இருக்கேன் சார், எனக்கு திருமணமே அமையல சார், எவ்வளவோ நாங்க வந்து பரிகாரமா பண்ணிட்டோம் சார், எந்த ஒரு பரிகாரமும் பலன் கொடுக்கல சார், எந்த வித பரிகாரமும் எனக்கு பலன் கொடுக்கல சார் சொன்னவங்களுக்கு எல்லாமே இந்த காலகட்டத்தில் திருமணம் ஆக போகுது. சார் நான் டிவோர்ஸ் ஆயிட்டேன் சார், ரெண்டாவது மேரேஜ் கிளிக் ஆகுமா சார், எனக்கு மூணாவது மேரேஜ் கிளிக் ஆகுமா? நிச்சயமா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு திருமண வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். ரெண்டாவது, இந்த காலகட்டம்ங்கிறது குடும்பத்துல மகிழ்ச்சியாக சந்தோஷமாக குடும்ப மகிழ்ச்சியை 4 பேருக்கு நம்ம வந்து சந்தோஷமா நம்ம வந்து சொல்றதுக்கு இந்த காலகட்டம் இருக்குங்க. நாம நம்மளுடைய துன்பத்தை அதிகமா யார்ட்டையும் பகிர மாட்டோம், நம்மளோட சந்தோஷம் தான் பகிரும். சார் எனக்கு வேலை கிடைச்சிட்டுங்க, எனக்கு கல்யாணம் ஆச்சுங்க, எங்க வீட்டுல வந்து கிரகப்பிரவேசம் பண்ண போறாங்க, எங்க அக்காவுக்கு கல்யாணம் பண்ண, இந்த மாதிரி சந்தோஷமா நேற்று எல்லாரும் ஷேர் பண்ணுவோம் இல்லைங்களா? எல்லாரையும் நம்ம வான்னு கூப்பிடணும், எல்லாருமே நம்ம எல்லாரையும் கூப்பிட்டு வாழ்த்து மலைகள்ல நனையக்கூடிய காலம். எப்படி எல்லாரும் வந்து மனம் குளிர உங்களை ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய அந்த வாழ்த்து மலையில் நனையக்கூடிய காலம். 100 பேருக்கு பத்திரிக்கை வச்சா 100 பேருமே வந்து மனசார உங்களை வாழ்த்தக்கூடிய காலமா இருக்கும். அப்பேற்பட்ட யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்துல இருக்கு. அது திருமணமாக கூட இருக்கலாம், அல்ல வேற எந்த சுப நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, உங்க வீட்டில் கூட்டம் கூடி உங்களை ஆசீர்வாதம் பண்ணக்கூடிய நல்ல மங்களமான நேரமா இருக்கு, பயன்படுத்திக்கோங்க. வாங்க கிரகத்தோட பார்வையில் பார்க்கலாம். சனி பகவான் 10ஆம் இடத்துல இருந்து 12ஆம் இடத்தை பார்க்கிறார். சனி 12 பார்க்கிறார். சனி 12 பார்த்தா என்னங்க ஆகும்? தேவையில்லாத விரயங்கள் இருக்கும். இந்த விரயம் எப்படின்னா அலைச்சல்கள் கொடுக்க வாய்ப்புகள் உண்டு. புரியுதா? ஜூன் மாதம் வரைக்கும் சிறிய அலைச்சல்கள் இருக்கும், இல்லை நம்ம சொல்ல முடியாது. அதே மாதிரி அயன சயன போக சுகஸ்தானத்தை சனி 11ஆம் வீட்டுல இருந்து பார்க்கும்போது நம்ம பெருசா நம்ம எடுத்துக்க வேணாம். இருக்கிற ஸ்தானத்தை வச்சு நீங்க பாக்குற பார்வையை பார்க்கும்போது சனியோட பார்வை பெரிய அளவு தீமையை ஏற்படுத்த இருந்தாலும் 10ல இருந்து 20% வரைக்கும் பிரயாண வகையில கவனமா இருந்துக்கணும். செலவு பண்ற விஷயம் நம்ம கவனமா இருந்துக்கணும். தேவையில்லாத செலவுகள் ஆகுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. ஜூன் மாதம் வரைக்கும் தான். ஜூன் மாதம் குரு சனியை பார்த்துருவார். இப்ப சனியை குரு பார்க்கும்போது சனியோட பார்வைகள்ல குருவோட பார்வைகள் கலந்தே இருக்கும் நீங்க எடுத்துக்கணும். ஏன்னா ஒரு கிரகம் வந்து இங்க பாக்குதுன்னா இந்த கிரகம் இங்க இருக்குதுன்னு தான் அர்த்தம். குரு எல்லாம் வலுவான வீடு இங்க உச்சமாயிடும் குருவோட வீடு நல்லா. ஏன்னா தன் வீட்டை தானே கிரகம் பார்க்கும்போது தன் வீடு வலுவாகும். அப்போ இங்க நல்லா சுபர் வீடு நல்லா வலுவாயிடும் போது பாவியால எந்த ஒரு பாவ பார்வை கூட பார்க்க முடியாது. சோ நீ கவலைப்பட வேண்டாம். சனியோட பார்வை 4ஆம் இடத்துல விழுந்துகிட்டு இருக்கு. உடல்ல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கு. குறிப்பா சொன்னா வயிறு சம்பந்தமான பிரச்சனைகள், வயிறுல கேஸ்ட்ரிக் வர்றது, இது மாதிரியான பிரச்சனைகள் கொடுப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. உணவு கட்டுப்பாடுகள் சரியான வேலையை சாப்பிடும்போது இந்த பிரச்சனையும் உங்களுக்கு இருக்காது. ஏன்னா 4ஆம் பாவகத்தை பார்க்க 4 வந்து கூட சுகஸ்தானம். சுகத்தை சனி பார்க்கும்போது சுகம் கெடும். எப்படி சுகம் கெடும்? உடல்ல நோய் வாய்ப்படும் போது தன் சுகம் கெடும். தலையை வலிக்குது, உங்களால பாட்டு கேட்க முடியுமா? வயிற்ற வந்து கேஸ்ட்ரிக்கா இருக்கு, இல்ல சரியா வந்து வயிறு வந்து டைஜின் ஆகல, உங்களால ஒரு நல்ல அரிசி உணவு சாப்பிட முடியுமா? சோ அப்போ சனி பாப்பார். குரு வந்து ஜூன் மாதத்திற்கு பிறகு இந்த பிரச்சனையும் இருக்க போறது இல்லை. சோ உடல் நலத்துக்கு கொஞ்சம் கவனமா பார்த்துக்கோங்க. ரெண்டாவது சனியோட பார்வை 7ஆம் இடத்துல விழுந்துகிட்டு இருக்கு. 7 இல்லற வாழ்க்கை, கணவன் மனைவி, அதே மாதிரி பார்த்தா வாழ்க்கை துணை, லைஃப் பார்ட்னர்ஸ், இவங்க கூட கொஞ்சம் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் போயிட்டு இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. ஆனா குரு பயிற்சிக்கு பிறகு இந்த பிரச்சனைகள் இருக்க போறது கிடையாது. அது குரு பயிற்சிக்கு பிறகு இருக்கிற பிரச்சனைகள் தீர்ந்துடுங்க. இந்த மாசம் இந்த வருஷத்துல உங்களுக்கு வந்து புதிய அளவு பிரச்சனைகள் உருவாவதற்கு வாய்ப்புகள் குறைவு. இருக்கிற பிரச்சனைகள் நிறைவடையக்கூடிய காலமா இருக்கும். ஒரு முடிவுக்கு வரக்கூடிய சுபிட்சம் பெறக்கூடிய காலமா இருக்குங்க. குருவோட பார்வை ரெண்டாம் இடத்துல குரு, உச்ச குரு. ரெண்டாம் இடத்துல குரு உச்ச குரு. காசு பணம் உண்டு, காசு பணம் வரும். இருக்கிற வருமானத்தை விட அட்லீஸ்ட் ஒரு 10 ரூபாய்க்கு கூட வருமானம் வரும். கூட வருமானம் பெறக்கூடிய காலம் அந்த காலம் இருக்கும். அதே மாதிரி ரெண்டாம் இடத்துல குரு, குடும்பஸ்தானத்துல குரு, குடும்பம் விருத்தியாகும், வம்சா விருத்தி கூட சிலருக்கு ஏற்படும். அதே மாதிரி குரு ரெண்டாம் இடத்துல இருந்து பார்வை செலுத்துறார். 10ஆம் இடத்தை குரு பார்க்கிறார், கேந்திரத்தை குரு பார்க்கிறார். தொழில் முன்னேற்றம் உண்டு, வருமானம் உண்டு, ஆரோக்கியம் உண்டு, நல்ல ஜீவனம் உண்டு. இந்த காலகட்டத்தில் அறுசுவையான உணவுகள், அறுசுவையான சாப்பாடுகள், புதிய புதிய ரெஸ்டாரண்ட் போயிட்டு சாப்பிடுற வாய்ப்பு கூட கிடைக்கும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா வந்து குரு 8ஆம் இடத்தை பார்க்கிறார், உழைப்பில்லா வருமானத்தை கொடுப்பார். ஆனா இது நேர் வழியா தாங்க இருக்கும். என்னைக்கும் நம்ம பேங்க்ல போட்ட பணம் ரிட்டர்ன் வருது. யாருக்கும் கொடுத்து வச்சிருந்தாங்க முன்னாடி பணம் ரிட்டர்ன், திருப்பியே கொடுக்கலங்க அவருக்கு, இந்த காலத்தை திருப்பி வரும். நல்ல நேர் வழியில உழைப்பில்லா வருமானங்கள் வருங்க. ஒரு சைட் பிசினஸ் பண்றீங்க, ஆன்லைன் பிசினஸ் பண்ற, ஆன்லைன் பிசினஸ் பேச உழைக்க போறது இல்லை, புரியுதுங்களா? நெட்ல ஒர்க் பண்ண போறோம். இந்த ஆன்லைன் பிசினஸ்கள் ஆல்மோஸ்ட் எல்லாருக்கும் அல்ல, சுயஜாதக அடிப்படையில இந்த ஆன்லைன் பிசினஸ் உங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இருக்குங்க. அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வந்து காலபுருஷனுக்கு 10ஆம் இடத்தை குரு பகவான் பார்க்கிறார். காலபுருஷனுக்கு 10ஆம் இடம் மகரம், மகரத்தை குரு பார்க்கிறார். மகர வீடுங்கிறது வந்து காலபுருஷன் 10ஆம் இடம். உழைப்புல ஏதோ ஒரு முன்னேற்றம் இருக்கு, செய்யற வேலையில ஏதோ ஒரு முன்னேற்றம் இருக்கு. அவார்டா இருக்கலாம், ரிவார்டா இருக்கலாம், ஏதாச்சும் ஒண்ணு கொடுக்க வாய்ப்புகள் உண்டுங்க. ரெண்டாவது 6ஆம் இடத்தை குரு பார்க்கிறார். உச்சம் பெற்ற குரு நோய் நொடி பிணிப்பிடை நீங்க போகுது, கடன் அடைய போகுதுமே. கடன் அடையக்கூடிய காலம் ஏதோ பெரிய லெவல்ல அடையலைன்னா கூட உங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு 50% கடனாச்சும் உங்களுக்கு அடைவதற்கு வாய்ப்புகள் உண்டு. நான் உச்சம் பெற்ற தனக்காரகன் 6ஆம் இடத்தை விருச்சகத்தை இருப்பார்.
செவ்வாயுடைய வீட்டை அவர் பார்க்கிறார். ஒரு முறை திருத்தணி அல்லது சுவாமி மலை போயிட்டு முருகனுக்கு உங்களோட பெயர் ராசி சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு வந்து பாருங்க, உங்களுக்கு நல்லதாவே நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. சோ ஆக மொத்தத்துல இந்த மிதுன ராசிக்கு இந்த காலகட்டம் வாய்ப்பு மலைகளையும் வாழ்த்து மலைகளையும் அதே மாதிரி வந்து வேலையில முன்னேற்ற மலைகளையும் ஜாப் ஆஃபர்ஸான மலைகளையும் அது கொடுக்குங்க. இந்த மலை பொழிவுகளை நீங்க பயன்படுத்திக்கோங்க. First point. அதே மாதிரி இல்லத்தரசிகளுக்கு எடுத்து பார்க்கும்போது எப்படி இருக்குன்னா, லைஃப் பார்ட்னரோட சேர்ந்து நம்மளும் வந்து எதுவும் ஒரு ஆதாயம் பார்க்கலாமா, பணம் சம்பாதிக்கலாமாங்கிற அமைப்புகள் வரும். குடும்பத்துக்கு நம்மளுடைய உழைப்பின் மூலியமா வரக்கூடிய வருமானங்கள் நமக்கு கொடுக்கிற எண்ணங்கள் வரும். சோ அப்ப இல்லத்தரசிகள் உங்களுடைய இல்லத்தோட வேலைகளை பூர்த்தி செய்து விட்டு ஏதோ பார்ட் டைம் ஜாப், ஏதோ ஒரு ஜாப் செஞ்சு பணம் சம்பாதிக்க அமைப்பை கொடுக்கும் வாய்ப்புகள் எண்ணங்கள் இருக்கா, இந்த காலகட்டத்தை பயன்படுத்திவங்க அருமையான நேரமாக இருக்கும். அதே மாதிரி இல்லத்தரசிகளை பொறுத்த வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த காலம் சில நேரங்கள்ல உங்களுக்கு பிரச்சனைகள் வருவதற்கு என்ன மாதிரி பிரச்சனை சார் இருக்கணும், பெரிய பெரிய அளவுல இல்லைங்க, யாராச்சும் டாமினேட் பண்றதுக்கோ அல்லது குறை சொல்றதுக்கோ வாய்ப்புகள் இருக்கு. பெருசா எடுத்துக்காதீங்க. இந்த காலத்தை கடந்து வாங்க, நிச்சயமா நல்ல முன்னேற்றம் இருக்கு. படிக்கின்ற மாணவரை எடுத்து பார்க்கும்போது இந்த காலம் நல்லாவே இருக்குது, நல்லாவே சூப்பராகவே நீங்க படிப்பீங்க. அதே மாதிரி உங்களுடைய படிக்கிற அந்த படிப்புங்கிறது எப்படி இருக்கும்னா, சார் நான் ஒரு வாரம் தான் சார் படிச்சேன், ஆனா எங்க மைண்ட்ல வந்து டீப்பா இருக்கு சார், எப்படி ஒரே ஒரு ஜஸ்ட் நான் பரட்டினா சார் மைண்ட்ல டீப்பா இருக்கு சார் சொல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கும். ஏன்னா புதன் உங்களுக்கு வந்து இயற்கையாகவே உங்களோட ராசி லக்னத்தை மேல உட்காரும் போது வந்து புதன்னாவே வந்து படிப்பில்லா மேதைங்க. படிப்புகள் பெருசா இருக்கோ இல்லையோ, உங்க அறிஞனா அறிவாளியா ப்ரொஜெக்ட் பண்ணக்கூடிய கிரகம் புதன். ரெண்டாம் இடத்துல குரு, இது வந்து பாத்தீங்கன்னா அறிவு கிரகம், குரு போதகர். அப்போ எப்படி இருக்கும்னா படிக்கிற மாணவர் நீங்க ரெண்டு பேருக்கும் சொல்லிக் கொடுக்குற மாதிரி இருக்கும். என்னப்பா போன வருஷம்லாம் வந்து நீ 10 பேர்கிட்ட கேட்டுட்டு இருந்தேன், இதோட நீ 10 பேருக்கு சொல்லிக் கொடுக்குறியப்பாங்க மாதிரி. ஏன்னா அந்த அளவுக்கு உங்களோட மைண்ட்ல அந்த கல்விங்கிறது டீப்பா பதியக்கூடிய காலமாக இருக்கும். இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க. ஷார்ட் டைம் எஜுகேஷன் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இந்த காலத்தை பயன்படுத்தி இதுல வந்து நான் வந்து ஒரு மாஸ்டர் டிகிரி பண்ண போறேன்னா இந்த அழகான காலத்தை பண்ணிக்கோங்க. அதே மாதிரி வந்து சீனியர் சிட்டிசனை எடுத்து பார்க்கும்போது சீனியர் சிட்டிசனா பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னா, இந்த காலகட்டத்துல வாய்ப்புகள் நல்லா இருக்கும். சீனியர் சிட்டிசனை பொறுத்து இந்த காலத்துல வாய்ப்பு நிறைய வந்து சேரும். எப்படின்னா நான் வந்து ஏஜ் ஆயிட்டு நான் வீட்டுல ரெஸ்ட் எடுக்கிறேன் எண்ணமே வராது. ஏன்னா 10 சனி, நானே ஏதோ வேலை செய்யறேன். உங்களுடைய அந்த வேலை செய்யற எண்ணத்துக்கு ஏற்ப உங்களுக்கு வேலைகளும் கிடைக்கும். என்ன எந்த உங்க எண்ணத்துக்கு ஏற்ப வேலைகளும் கிடைக்கும். உங்களுடைய தேவைங்கிறது வீட்டுக்கும் நாட்டுக்கும் நல்ல ஒரு உபயோகமா இருக்கும். அப்போ சீனியர் சிட்டிசன் எடுத்து பார்க்கும்போது துருதுருன்னு இருப்பாங்க. ஏன்னா சனி சனி அது குரு பார்க்க இருக்கிற 10ஆம் இடம் கேந்திர ஸ்தானங்கும் போது கண்டிப்பாக வேலை உண்டு.
சீனியர் சிட்டிசனை பொறுத்த வரைக்கும் வேலையே இல்லைன்னு புலம்பி இருந்த நீங்க கூட கண்டிப்பா ஜூன் மாதத்திற்கு பிறகு வேலை உண்டுங்க. நிச்சயமா வேலைக்கு போயிட்டு ஒரு காசு சம்பாதிச்சு வீட்டுக்கு கொடுப்பேன். உங்களுடைய வருமானம் வீட்டுக்கும் நாட்டுக்கும் தேவையாகும். எப்படின்னா ஒரு இளைஞரை போல துரு துருன்னு நல்லா ஒரு ஃபாஸ்டா ஒர்க் பண்ணக்கூடிய காலமாக இருக்கும். அதே மாதிரி ஓவராலா எடுத்து பார்க்கும்போது இதுல வந்து செய்யக்கூடிய வழிபாடுகள் என்ன வழிபாடுகள் பண்ணலாம்னு வந்து பாத்தீங்கன்னா, ஸ்ரீரங்கநாதர் போங்க. ஸ்ரீரங்கம் போயிட்டு ஸ்ரீரங்கநாதர் ஒரு முறை வழிபாடு பண்ணிட்டு வாங்க. அதே மாதிரி பிரதி வாரம் சனிக்கிழமைகள்ல பெருமாள் வழிபாடுங்க ரொம்ப ரொம்ப ஆதாயம். சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாள் வழிபாடு, புரியுதா இல்லையா? பெருமாள் லட்சுமி நரசிம்மரா இருந்தா கூட ஓகே தான். அதனால வந்து தாயார் கூட ஸ்ரீதேவி பூதேவி கூட அமர்ந்திருக்கக்கூடிய பெருமாள் ஆலயங்கள் நல்லா உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். அதே மாதிரி உப்பளியப்பன் கோயில் உங்களுக்கு மிக மிக அனுகூலத்தையும் நல்ல ஒரு கடாசத்தையும் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்குங்க.